கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இது ஒரு கூழாங்கல்லின் கதை. ஆற்றின் ஓரத்தில் ஒரு கூழாங்கல் இருந்தது. அது கர்த்தரிடமிருந்து ஒரு வாக்கு பெற்றிருந்தது. அது என்ன வாக்குத்தத்தம் என்றால், உன்னை கொண்டு நான் என் சத்துருக்களை அழிப்பேன். இந்த கூழாங்கல் மிகவும் சந்தோஷப்பட்டது. காரணம் என்னவெனில், இந்த சின்ன கூழாங்கல் உலக சிருஷ்டிகரான இயேசுவின் சத்துருவை அழிக்கப் போகிறது. ஆனால் அந்த கூழாங்கல் ஆற்றின் ஓரமாகவே கிடந்தது. அதை ஒருவரும் கண்டு கொள்ளவில்லை. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்கும் இடத்திலோ சூழ்நிலையிலோ அந்த கூழாங்கல் இல்லை. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் இடமும் சூழ்நிலையும் அரண்மனை ஆயுத சாலையில்தான் இருந்தது. ராஜாவின் அரண்மனையில் உள்ள ஆயுத சாலையில் இருந்தால்தான் கர்த்தருடைய சத்துரு எழும்பும் போது ராஜா அங்கிருக்கும் ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த சத்துருவை அழிப்பார். அந்த ஆயுத சாலையில் பல ஆயுதங்கள் பட்டை தீட்டப்பட்டு பளபளப்பாக கூர்மையாக ஆயத்தத்தோடு இருந்தன. ஆனால் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற அந்த கூழாங்கல் இன்னும் அந்த ஆற்றங்கரையில்தான் கிடந்தது. கர்த்தரின் சத்துரு எழும்பினான். ஆயுத சாலையில் உள்ள பளபளப்பான கூர்மையான ஆயுதங்கள் அந்த கர்த்தரின் சத்துருவை கொல்ல ஆயத்தமாகின. அந்த வாக்குத்தத்தம் வாங்கியிருந்த கூழாங்கல்லோ இன்னும் ஆற்றங்கரையிலேயே கிடந்தது. கர்த்தர் தன் சத்துருவை கொல்ல இறங்கிய போது ஆயுத கிடங்கிலிருந்த கூர்மையான மற்றும் பளபளப்பான ஆயுதங்களை ஒதுக்கிவிட்டார். அந்த கூர்மையான பளபளப்பான ஆயுதங்களால் கர்த்தருடைய அந்த சத்துருவை கொல்ல முடியவில்லை. கர்த்தர் ஆற்றங்கரைக்கு வந்து அந்த வாக்கு பண்ணின கூழாங்கல்லை எடுத்து தன் கவனில் வைத்து தன் சத்துருவை நோக்கி எறிந்து அவனை விழத்தள்ளி கொன்று போட்டார். அந்த கூர்மையான பளபளப்பான ஆயுதங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு இந்த எளிமையான சிறிய கூழாங்கல்லிற்கு கிடைத்தது. இந்த கூழாங்கல்தான் தாவீது ராஜா பயன்படுத்திய கூழாங்கல். இந்த கூழாங்கல்லும் இந்த கல்லை பயன்படுத்தி கோலியாத்தை கொன்ற தாவீது ராஜாவும் கர்த்தரிடத்தில் வாக்குத்தத்தம் பெற்று கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டவர்கள். அந்த கூழாங்கல்தான் நீங்கள். கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருந்தும் நீங்கள் தங்கியிருக்கும் சூழ்நிலையும் இடமும் உங்களுக்கு வாக்குத்தத்தம் நடக்க வாய்ப்பே இல்லை என்பதைப் போல தெரிகிறதா? மற்றவர்கள் பளபளப்பாக கூர்மையாக உங்களுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் இடத்தில் இருக்கிறார்கள் என்று தோன்றுகிறதா? அது உங்களின் நினைவு. உன் நினைவு என் நினைவு அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இறங்கும்போது அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர்கள் எங்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு அவர் வந்து அவருடைய கரத்தை நீட்டி உன்னை அந்த சூழ்நிலையிலிருந்து தூக்கி எடுத்து பயன்படுத்துவார்.
நீ அந்த கூழாங்கல்லைப் போல சூழ்நிலையையும் இருக்கும் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறாய். ஆனால் கர்த்தர் தாவீது ராஜாவுக்கு ஆயுத சாலையிலுள்ள பளபளப்பான கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பயிற்சி கொடுக்கவில்லை. அந்த எளிமையான சிறிய கூழாங்கல்லை பயன்படுத்தத்தான் பயிற்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ பொறுமையோடு காத்திரு. நான் வந்து உன்னை என் கையால் எடுத்து பயன்படுத்தும் வரை பொறுமையோடு காத்திரு. நான் கர்த்தர், நான் மாறாதவர். நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை. சகரியா ஒன்பது பதினைந்து. சேனைகளின் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். அவர்கள் பட்சித்து கவன் கற்களால் கீழ்ப்படுத்திக் கொள்வார்கள். ஆமேன்.